இருமா, முத்து நீ போய் எடுத்துட்டு வா.
இல்ல, உங்க வீட்டு மருமக தான் எடுத்துட்டு வரணும். இந்த
கொடுங்க ஸ்ருதி, நான் எடுத்துட்டு வரேன்.
நீங்க கொடுங்க, நானும் கூட வரவா?
பரவாயில்ல, நான் எடுத்துட்டு வரேன்.
ஓம் விநாயகனே போற்றிவோம், வினைகள் தீர்ப்பவனே போற்றிவோம்.
ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த நிலம்பரை போலும் மீற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம். இந்தாங்க கையை தொடச்சுக்கோங்க. அன்னை.
மீனா, எப்ப வந்தீங்க? இவங்களும் இங்க வந்திருக்காங்க. நான் இப்பதான் பார்த்தேன். அதுதான் சும்மா கூட உட்கார்ந்து.
கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம நடிக்கிறல.
மீனா, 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 நான் சொல்றேன்.
ஏதாவது பேசினா உன்னை அப்படியே.
வேண்டாம் மீனா, அவளை விட்டுரு.
இவளை விட நீங்க ரொம்ப நல்லா நடிச்சீங்களே. இவதான் உங்க துபாயில இருக்கிற பொண்ணா? உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்ல. எத்தனை போய் எவ்வளவு ஏமாத்து வேலை. சீ, நீ எல்லாம் ஒரு பொண்ணா?
மீனா,
சீ, கை விடு. எனக்கு வர கோவத்துக்கு உன்னை அப்படியே அடிச்சு கொல்லணும் போல இருக்கு.
மீனா, அடி மீனா, அடி அடி
ஏய் ஏய், விடு
அடி.
விடு,
நீ என்ன எவ்வளவு வேணா அடி மீனா, ப்ளீஸ். நான் சொல்றது மட்டும் கொஞ்சம் கேளு.
வாய மூடி. என்ன கேட்கணும்? ஆ, இன்னும் எவ்வளவு போய் சொல்லி நடிக்க போற? ஒரு குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருந்திருக்க. நினைச்சாலே எனக்கே கை காலெல்லாம் நடுங்குது. எப்படி உன்னால இவ்வளவு போய் சொல்லி ஏமாத்த முடிஞ்சது? அதுவும் மொத்த குடும்பமா இங்க இருக்கு, இருந்தும் இங்க வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்.
மீனா, நான் சொல்றத கேளு மீனா,
நீங்க எதுவும் பேசாதீங்க. உங்க வயசுக்கு பண்ற வேலையா இது? இதுக்குதான் எங்களை பாக்கும் போதெல்லாம் மறைஞ்சு மறைஞ்சு போனீங்களா? கிருஷ்ணால நாங்க வச்ச பாசத்தை உங்களுக்கு சாதகமாக்கி எங்களை முட்டாளாக்கிட்டீங்கல்ல?
மன்னிச்சிரு மீனா. என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான்.
உங்க பொண்ணு வாழ்க்கை மட்டும் நல்லா இருக்கணும், மத்தவங்க எல்லாம் நாசமா போனோம்ல. உன்ன மாதிரி ஒருத்தில நான் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லடி. உன் பேர் கூட உண்மையான பேர் கிடையாதுல்ல. உன் பேரு ஊருன்னு எல்லாமே போய். அம்மா இறந்துட்டாங்கன்னு சொன்னியே, அப்ப இவங்க யாரு? உயிரோட இருக்கிற அம்மாவே செத்துட்டாங்கன்னு சொல்லி நடிச்சிருக்கேன்னா நீ எல்லாம் எவ்வளவு பெரிய ஏமாத்துக்காரியா இருப்ப.
இவங்கள கூட விடு, உனக்கு பிறந்த குழந்தைய மறைச்சு அவனையும் ஒரு அனாதை மாதிரி அங்க இங்க அலைய வச்சிருக்க. உனக்கெல்லாம் ஈவு இறக்கம்னு ஒண்ணு இருக்கா இல்லையாடி? இவங்க மட்டும்தான் இருக்காங்களா இல்ல புருஷனும் இருக்கானா? அதையும் மறைச்சு ரெண்டு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கியா?
ப்ளீஸ் மீனா, இப்படி எல்லாம் அசிங்கமா பேசாதீங்க.
ஏய் சீ, நீ செஞ்சிருக்கிறத விட இது ஒண்ணும் பெரிய அசிங்கம் இல்ல. உன் மேல நம்பிக்கை வச்சிருக்கிற எல்லாரையுமே நீ ஏமாத்திருக்க.
நான் ஒத்துக்கிறேன் மீனா, நான் பண்ணது தப்புதான், பெரிய தப்புதான். எல்லாரையும் ஏமாத்திருக்கேன். ஆனா நான் ஏன் இப்படி?
போதும்டி, நிப்பாட்டு. தப்பு செய்யறதுக்கு எல்லாருக்குமே ஒரு காரணம் இருக்கும். காரணம் இருந்தாலும் அந்த நியாயம்னு அர்த்தம் கிடையாது. வீட்டுக்குள்ள நீ காலடி எடுத்து வச்சதுல இருந்து ஒவ்வொரு வார்த்தையும் பொய் தான். இப்ப நான் உன்னை பார்த்து கையும் களவுமா பிடிக்கலனா உன் வாழ்நாள் முழுக்க நீ ஏமாத்திக்கிட்டே தான் இருந்திருப்ப.
இல்ல மீனா, பிளீஸ் மீனா, என்ன மன்னிச்சிரு. நான் உன்கிட்ட என்ன பத்தி மறைச்சது தப்புதான். இவங்க என் அம்மா தான், கிரிஷ் என் பையன்தான். இது நான் வீட்டுல சொல்லணும்னு எவ்வளவு முயற்சி பண்ண மீனா.
இதுக்கு மேலயும் நீ சொல்றதெல்லாம் நம்புற அளவுக்கு நான் உன்னை கேனச்சு கிடையாது.
மீனா, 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 என் பொண்ணு பண்ணது தப்புதாம்மா, அவளை மன்னிச்சிரு.
விடுங்க. மன்னிக்கிற மாதிரியான தப்பா அவ பண்ணிருக்கா. மன்னிக்கிற முடிவு என்னோடது இல்ல. அங்க ஒரு குடும்பம் இருக்கு. அத்தை இவள தலைக்கு மேல தூக்கி வச்சு ஆடுறாங்க. மாமா இவள பொண்ணுன்னு தான் சொல்லுவாரு. அவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா என்ன ஆவாங்க?
தப்புதான் மீனா, அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமைச்சுக்கணும்னு தான் அவ இந்த மாதிரி எல்லாம் போய் சொல்லிட்டா. சின்ன வயசுல அவளுக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கைய அவ தலையில கட்டி வச்சு அவ வாழ்க்கைய நானே அழிச்சிட்டேன். அங்க அவ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கைய அவ வாழட்டுமேனு தான்.
இந்த காரணம் எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க. ரெண்டாவது கல்யாணம் பண்றதுல எந்த தப்பும் இல்ல. நிறைய பேர் அப்படி பண்ணி சந்தோஷமா வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஆனா உண்மைய வெளிய சொல்லி அதை பண்ணிருக்கணும். இவள மாதிரி வேஷம் போட்டு நடிச்சு ஏமாத்தி தான் ஒரு வாழ்க்கையை தேடிக்கணுமா? இருந்தா நீ பணக்காரி இல்லைங்கிற உண்மை வந்தப்பவே நீ சொல்லிருக்கணும். ஆனா அதுக்கப்புறமா ஒரு கதை சொன்ன பாத்தியா? உண்மையிலேயே நீ பெரிய புத்திசாலிதான். ஆனா மாமா மாதிரி ஒரு நல்லவரை ஏமாத்தின பாத்தியா? கடவுள் உன்னை சும்மாவே விட மாட்டாரு. கோவில்ல வச்சு நீ யாருன்னு கண்ணு முன்னாடி காட்டிட்டாருல. இன்னியோட நான் உன் நடிப்புக்கு ஒரு முடிவு கட்டுறேன். நீ யாருன்னு நான் இப்பவே எல்லார்கிட்டயும் போய் சொல்றேன்.
மீனா வேணாம் மீனா,
மீனா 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 ப்ளீஸ் மீனா, ப்ளீஸ் மீனா, எதுவுமே சொல்லிடாதீங்க மீனா.
விடு. உன்ன மாதிரி மத்தவங்களை ஏமாத்துறவன் நான் கிடையாது. அந்த குடும்பத்துக்கு நான் உண்மையான மருமகளா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். நான் நிச்சயமா சொல்லதான் போறேன்.
மீனா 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 வேண்டாம், போகாதீங்க மீனா, ப்ளீஸ் மீனா, நான் சொல்றத கேளுங்க. என்னை எவ்வளவு வேணா அடிங்க, ஆனா யார்கிட்டயும் சொல்லாதீங்க ப்ளீஸ். நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், ப்ளீஸ் மீனா.
காலை விட்ரி.
வேண்டாம் மீனா, தயவு செஞ்சு சொல்லாதீங்க.
சொல்லாம உன்ன மாதிரி அந்த குடும்பத்துக்கு என்ன துரோகம் பண்ண சொல்றியாடி? அந்த மாதிரி கேவலமான புத்தி எனக்கு இல்ல. நீ மறைச்சிட்டு எத்தனை வருஷம் வேணாலும்.